ரொம்ப சந்தோஷமே, என் புக்கெல்லாம் நான் உனக்கு அனுப்புறேன்னு சொல்றாரு. இப்படி அந்த கடித போக்குவரத்து நடக்குது. கடைசியாக இறுதியாக பணம் வந்து கணக்கு வழக்கு வந்துருச்சு, நான் உங்களுக்கு பணத்தை அனுப்பிச்சுட்டேன்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. ஆனால் இங்கே பூரா என்ன நடக்குது, இந்தியாவில் பூரா திட்டமிட்டு வஉசியை காந்தியடிகள் ஏமாற்றுறாரு, பணமே கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கும் சான்றாக அவர் எதை எடுக்கிறாருன்னா வஉசி எழுதிய கடிதத்தை தான் வெங்கடாசலபதி காட்டுறாரு. வஉசி இப்போ ஒரு கடிதம் எழுதுறாரு, மிக்க மகிழ்ச்சி, தென்னாப்பிரிக்காவிலிருந்து நீங்கள் அனுப்பிய பணம் வந்தது, முன்னூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாய் பதினஞ்சு அணான்னு எழுதுறாரு. இப்போ அதை ஆய்வாளர் இங்க சொல்றாரு, புத்தகத்தோட தலைப்பு பன்னெண்டு அணா, காந்தி சொன்னதே பன்னெண்டு அணான்னு சொல்றாரு. ஆனா அந்த கணக்குலயே நீ மூணு அணாவை விட்டுட்டையா, எனக்கு மணி ஆர்டர்ல வந்து சேர்ந்தது பதினஞ்சு அணான்னு வஉசி சொல்றாரு. முன்னூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா பதினஞ்சு அணா வந்துச்சு, நீ அனுப்பாமலா இல்ல, மூணு அணா சேர்த்து தான் நீங்க கணக்கை விட்டுருக்கீங்க, பதினஞ்சு அணா இருக்கு, இந்த பணம் எனக்கு வந்துச்சு, வந்த பணத்தை வச்சு நான் என்னுடைய புதிய புத்தகங்களை அச்சிடுவதற்கு ரூபாய் நூறுரூவா ஒரு அச்சாப்ஸ் கொடுத்துருக்கேன், என் கடன்ல ஐம்பது ரூபாயை தவிர எல்லா கடனையும் அடைச்சிட்டேன், இனிமேல் பேப்பர் வாங்கினாதான் எனக்கு காசு தேவை, இப்படி எழுதியிருக்காரு. அப்ப நடந்தது இதுதான், இதுதான் அந்த புத்தகம் உணர்த்தக்கூடிய செய்தி. அப்ப இதுல அந்த திருக்குறள் மணக்குடவர் உரை, அறத்துப்பாலுடைய மணக்குடவர் உரையை பதிப்பிப்பதற்கான அந்த செலவு தென்னாப்பிரிக்க தமிழர்கள் கொடுத்த பணத்திலிருந்து தான் இந்த புத்தகத்தை நான் வெளியிட்டேன்றதை வஉசி பதிவு செஞ்சிருக்காரு. அந்த தென்னாப்பிரிக்க தமிழர்கள் நூத்தி பதினேழுடைய பேர் எல்லா இனத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, அனைத்து மதத்தை சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அவங்க கொடுத்த ரூபாயை பூரா பேரோட பதிவு செஞ்சிருக்காரு. பதிவு செஞ்சு அவங்க பேரையும் பின்னாடி இணைச்சிருக்காரு. அந்த திருக்குறள் மணக்குடவர் உரை ஒட்டப்பிடாரத்திலிருந்து உத்தமபாளையத்துக்கு தான் வந்துச்சு. இங்க இருக்கக்கூடிய அகமது மீரான் அச்சகம், அந்த அச்சகத்துக்கு தான் வஉசி அனுப்பிச்சார். இப்ப இந்த ஊருக்கும் அதுக்குமே தொடர்பு இருக்கு.
இன்னைக்கு தொடர்பு இருக்கு.
ஆமா, இன்னைக்கும் அந்த தொடர்பு இருக்கு. அந்த அச்சகத்துல அங்கிருந்து இங்க அனுப்பிச்சு படி திருத்தி இவர் இங்க இருந்து அங்க அனுப்புவாரு, திரும்ப அதை திருத்தி அனுப்பிச்சிருக்காரு. அந்த மணக்குடவர் உரை, அந்த நூல் முதன் முதலாக வஉசியால் வெளியிடப்பட்டது. அந்த நூல்ல இந்த செய்திகள்லாம் சொல்லியிருக்காரு. அதனால நம்ம உண்மையை அலசி ஆராய்ந்தோம்னா இது காந்திக்கும் வஉசிக்கும் நடந்த வெறும் பணம் கொடுக்கல் வாங்கல் கிடையாது, இது ஒரு உணர்ச்சி போராட்டம். அதனால உண்மையான கணக்கு இதுதான். எந்த நிலையிலும் எந்த வேலையிலும் அண்ணல் காந்தியடிகள் வஉசியை ஏமாற்றவில்லை. காந்தி கணக்கு என்பது நேர்மையான கணக்கு, அது ஒரு நியாயமான கணக்கு என்பதை இந்த ஆய்வு நூல் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.